நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
இங்கே பாராளுமன்றத்திற்கு போவதற்காக லோகரங்கன் இருக்கிறார். இவர் உங்களுக்காக பாராளுமன்றத்தில் குரல் குரல் எழுப்பக்கூடிய லோகரங்கன். அசம்பிளிக்கு உங்கள் குரலை கொண்டு செல்ல வேண்டியது ஜெகதீஷ். அவர் வெறும் ஜெகதீஷ் அல்ல, அவர் பெயருடன் ஒட்டி கொண்டிருப்பது உங்கள் பூவை, பூவை ஜெகதீஷ். தெரிந்த முகம் தெரிந்த முகம் என்று உங்களை மயக்குவதற்காக இல்லாமல், நானும் மயங்காமல் உங்களுக்கு தேவையானவர்களை, வேலை செய்ய துணிந்தவர்களை, தயாராக இருப்பவர்களை, அதற்காக கற்றவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் உங்களுக்காக. தயவு செய்து மாட மாளிகைகளில் வாழ்பவர்களும் சரி, ஏழையா இருக்கிறவங்களும் சரி, பிளாட்ஃபாரத்தில் தூங்குறவங்களா இருந்தாலும் சரி, உங்களால் புது புரட்சியை ஏற்படுத்த முடியும். தயவு செய்து உங்கள் ஓட்டுரிமையை நீங்கள் ஒரு ஆயுதமாக, கருவியாக, உங்களை காப்பாற்ற போகும் டார்ச் லைட்டாக நினைத்து அது செய்யாம விட்டுறாதீங்க. அதாவது இப்ப வார கடைசியில் வருது, மகாபலிபுரம் போறேன், பாண்டிச்சேரி போறேன் அப்படின்னு பண்ணாதீங்க. இது ஒரு முக்கியமான கோவில், ஜனநாயக கோவில். இதில் வந்து வழிபடுங்கள். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இதையும் ஒரு கோவிலாக நினைச்சுங்க. இல்லாதவங்க நாளையின் பாதைக்கு நாம் போடும் அடிக்கல் என்று நினைத்து கொண்டு அந்த ஓட்டை போடுங்க. நீங்க இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நல்லவர்களை, வல்லவர்களை உங்களுக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அவர்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது ஒவ்வொரு தலையும் எனக்கு ஒவ்வொரு கோடி. இது என் சொத்து. இதுக்கு யாரும் வரி கேட்க முடியாது. கொடுக்க வேண்டிய வரியெல்லாம் கொடுத்துட்டேன். என்னை ரெய்டெல்லாம் மட்டும் பயமுறுத்த முடியாது. திருடுறதை நிறுத்திட்டா ரெண்டு தமிழ்நாடு நடத்தலாம் சந்தோஷமா, சுபீட்சமாக. நீங்க ஓட்டை மாத்திரம் கரெக்டா போட வேண்டிய இடத்துல போடுங்க. நாளை நமதே.